அறத்தை கொண்டு பயாடுவாரா அவர் பண்டாரி பஜனை பாடுவாரா? அறத்தை கொண்டு பயாடுவாரா அவர் பண்டாரி பஜனை பாடுவாரா? பண்டாரி பஜனை பாடுவாரா அவர் பாட்டுரங்களை தேடுவாரா? பண்டாரி பஜனை பாடுவாரா அவர் பாட்டுரங்களை தேடுவாரா? கோருங்கள் கோருங்கள் கோருங்கள சாமி திருங்க திருங்க திருங்களே. கோருங்கள் கோருங்கள் கோருங்கள சாமி திருங்க திருங்க திருங்களே. அதிக பட்டண சாமி சொன்னாரு, அதிக பட்டண சாமி சொன்னாரு. யாரு வந்தாலும் அவன் வரும்போது கதறந்த புத்தி கூட வராது. கட்டணுமே இந்த மரண குறைகளை. ஆனந்தம் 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 பல ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
நாராயணா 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 நாராயண.
பீராயினா பீராயினா பீராயணம் கருமானந்தம் கருமானந்தம் கருமானந்தம்.
பரமானந்தம் பரமானந்தம் பரமானந்தம். சிஷ்யா,
பீராயணா பேராயணா பேராயணா.
டேய், தவறான வார்த்தை பேசுற.
ஆ ஏன்
என் தாத்தா,
தாத்தா வாத்தா தாத்தா வாத்தா தாத்தா தாத்தா வா.
டேய் என் தாத்தா, ஏய், ஏழுமலைக்கு அதிபதி.
ஆ
யுகம் என்பது நான்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ யார்?
நான்கு யுகத்துக்கும் கடவுளாக பிறந்தவர் விஷ்ணுவால் தோற்றப்பட்டது அந்த உலகமே. சக்தி யாரு? சத்திய உலகத்தில் தோன்றல, விஷ்ணுவால் உருவாக்கப்பட்டது இந்த பாராபிரபஞ்ச உலகம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
என் தாத்தாவாகிய ஸ்ரீமந்தா நாராயண மூர்த்தி நாராயணா நாராயண சொன்ன நீ பேராயணா சொல்ற, தவறான வார்த்தை.
ஆ ஆ நீ நாராயணா நாராயணான்றோம். நம்மங்க மேல மலை மேல வந்து மலை மேல இருந்து வந்துங்க நாராயணா நாராயணான்றோம்.
ஆ ஆ
நம்ம வீட்டுல எவன் பேராயிரம்னு தெரியலையே.
டேய், நேற்று நைட்டு கோயந்தாபுரத்தில் வரேன்னு சொல்லி ஏமாத்திட்டு போனே.
ஆ
அப்ப உங்க வீட்டில் யார் யார் அடிப்பாங்க? யார் ஆடிப்பாங்க? வீட்டு காவல் யாரு இருந்தா?
நான் தப்பாரு. நான் என்னடா பொண்டாட்டி தனியாக விட்டு வந்துட்டோம்னாலும் பயப்பட மாட்டேன். அதுக்குன்னு காவலுக்கு காவலுக்கு சொல்றதை கேட்டு பேசணும்.
போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு. ஆ
அதுக்குன்னு காவலுக்கு ஆள் வச்சுட்டு இருக்கிறேன், எதிர் வீட்டுக்காரன்.
யாரு? என்ன பேரு?
அவன் பார்த்துதான் எல்லா வேலையும்.